ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கல்யாண வீடுங்களில் போடுற மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் விசேஷத்தெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொரியல் தான் இப்போ நாம் பண்ண போகிறோம். இது வந்து நான் குக்கரில் தாங்க டைரெக்டாக பண்ண போகிறேன். குக்கரில் நீங்கள் பண்ணுறதுனால என்னென்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், அதே சமயம் வந்து கேஸும் மிச்சமாகும். அதனால தான் வந்து நான் டைரெக்டாக குக்கரில் தான் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ணாமல் எல்லாம் ஒன்றாவே பண்ண போகிறேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தாங்க உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 பழுத்த தக்காளி பெருசாக, அப்புறம் ஒரு 5 பல் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பெரிய பூண்டு, சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் பெருஞ்சீரகம் சொல்லுவோம் இல்லைங்களா, சோம்பு, அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, மல்லித்தழைன்னு சொல்லுவாங்க இல்லையா அது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை. இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு வெட்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், ரொம்ப சின்னதாக வேண்டாம். அப்போ தான் வந்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கொஞ்சமாக கடுகு, கடுகு வெடித்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்க பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், சோம்பு. அப்புறம் முதல்ல வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். எடுத்ததுமே வந்து வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இப்போ அந்த எண்ணெயிலே வந்து முதல்ல இஞ்சி பூண்டு வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ கடைசியாக வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போவே தண்ணி விட வேண்டாம். ஒரு 2 முறை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால உங்களுக்கு வாயு வந்து சேராமல் இருக்கும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வாயு கொடுக்கும், அது இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பு வந்து ரொம்ப பெரிய தணல் வச்சுக்க வேண்டாம், மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டுக்கோங்க. ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும். இப்போ ஸ்டீம் போனதுமே குக்கரை திறந்து விட்டுடலாம். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப டைட்டாகவும் வேண்டாம், ரொம்ப வந்து தளர தளரவும் வேண்டாம். அந்த தண்ணிலாம் ஓரளவுக்கு சுண்டினதுமே நீங்கள் எடுத்தீங்கனாலே வந்து ஆறுனதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்யாண வீடுங்களில் போடுற அதே கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வீடியோ வந்து க்ளோஸ் பண்ண வேண்டாம். இதில் ஹைலைட்டே என்னென்னா, ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி முடிஞ்ச அப்புறம் நான் பொரியல் பண்ண அப்புறம் அந்த கடைசியாக வந்து எடுத்தப்புறம் அந்த கடாயில் சாதம் போட்டு நிறைய பேர் கிளறுவாங்க. அது வந்து 70s 80s கிட்டோட ஒரு டேஸ்டான ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு வந்து முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.